கொடுங்கையூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக முப்பத்தி மூன்றாவது vilayillavirunthagam. கொடுங்கையூர் எம்ஆர் நகரில் தமிழக வெற்றிக் கழகம் வடசென்னை மாவட்டம் சார்பில் முப்பத்தி மூன்றாவது விலையில்லா விருந்தகத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று விஜயை ஆட்சியில் அமர வைப்போம் என்று உறுதியுடன் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாநிலம் முழுவதும் முப்பத்தி இரண்டு இடங்களில் vilayillavirunthagam செயல்படுகிறது. இங்கு தினமும் காலையில் சுமார் இருநூறு பேருக்கு இட்லி, வடை, பொங்கல் உள்ளிட்ட சிற்றுண்டி இலவசமாக வழங்கப்படுகிறது. சில இடங்களில் மதியமும் உணவு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக வடசென்னை மாவட்டம் சார்பில் கொடுங்கையூர் எம்ஆர் நகரில் முப்பத்தி மூன்றாவது vilayillavirunthagam திறப்பு விழா நேற்று நடந்தது. மாவட்ட செயலாளர் சிவா தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் விலையில்லா விருந்தகத்தை பொதுச் செயலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து தையல் இயந்திரம், மாற்றுத்திறனாளி மிதிவண்டி, இருநூறு பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்டங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது: தினந்தோறும் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து கொண்டு இருக்கும் ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம்தான். ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கம் இப்போது தமிழக வெற்றி கழகம் என்ற வடிவங்களுடன் மாறினாலும் கடந்த முப்பத்தி ஒன்று ஆண்டுகளாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறோம். மக்களோடு மக்களாக நின்று உழைக்கிறோம். கொடுங்கையூரில் தற்போது முப்பத்தி மூன்றாவது vilayillavirunthagam திறந்துள்ளோம். இதேபோல தமிழகம் முழுவதும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு இடங்களில் விலையில்லா முட்டை, ரொட்டி, பால் திட்டத்தை நடத்தி வருகிறோம். குருதியகம், வெளியகம், பயிலகம், நூலகம், சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் என தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அனைவரது உழைப்பாலும் தான் தமிழக வெற்றிக் கழகம் உருவாகியுள்ளது. தலைவர் vijay எங்களை நல்ல முறையில் வழிநடத்துகிறார். அவர் சொல்வதை நிர்வாகிகள் செய்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தான் எங்கள் இலக்கு. அதில் வெற்றி பெற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை ஆட்சியில் அமர வைப்போம். இவ்வாறு அவர் பேசினார்.